ஆடை என்பது ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற ஒன்று. ஆடை எந்த அளவுக்கு உயர்தரமான ஆடையை உடுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு அவருடைய கௌரவமும் அவருடைய கல்வியுடைய ஞானத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கின்றோம். ஒரு மனிதர் குளித்துவிட்டு நல்ல உயர்ந்த ஆடை உடுத்தி கொண்டு வந்து பயான் செய்ய வந்தால் அந்த பயானுக்குள்ளான சாதாரண உடையில் வந்தவர்களுக்குண்டான அமைப்பு கூட இருப்பதில்லை. இன்னொன்று தக்குவா ஒன்று இருக்கிறது, அதோடு ஆடையும் சேர்ந்திருக்கிறது. ஏன்னால் லிபாசு தக்குவா ஹைருல் லக்கும் சொல்லப்பட்டு குரான்ல தக்குவாவுடைய ஆடை தான் உயர்ந்த ஆடை என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை கூட ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் தாலான் அவர்கள் நீண்ட ஆடையை உடுத்தி கொண்டு வருவதாக கனவு கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் சொல்லும் பொழுது, நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீர்கள், உங்களுக்கு அல்லாஹ் கலீஃபா என்ற பதவியை கொடுப்பான், கல்வி ஞானத்தை கொடுப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி கூறினார்கள். ஆக இந்த ஆடை இருக்கிறதே கல்வியை உயர்த்தக்கூடிய ஒரு ஆடையாக இருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு குர்ஆன் கூறுகின்றான், இதுஹபி கமீஸ் ஹாதா. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மகனுக்கும் அவர் தகப்பனாருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்பட்டு நீண்ட நாள் இருவருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்பட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை நினைத்து அழுது கொண்டே இருந்தார்கள். ஒரு சமயம் வரும்பொழுது அவருடைய சகோதரர் அனைவரும் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்ல முறையிட்டார்கள், எங்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் நினைத்து நினைத்து அழுது கொண்டு அழுது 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 அவர்களுடைய கண்ணெல்லாம் பழுதாகி கண் கெட்டுவிட்டது, அதை எடுத்து செல்லுங்கள். ஃபால்கு அலா வஜிஹ அபி, என் தந்தையுடைய முகத்தில் அதை ஆடையை போடுங்கள், ஏத்தி பசீரா, பார்வை உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று கொண்டு போட்டார்கள், அவர்கள் மாறிவிட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், ஆடைக்கு மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கிறது. ஆடைக்குண்டான பவரை போன்று வேறு எதற்கும் கிடையாது. அதற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் சொல்ல ஆடைக்கு வைத்திருக்கிறான். ஆடை எப்படி எப்படி, அதனால தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருக்கிறான், உன்ன லிபாசுலக்கு வாந்தி லிபாசுல உன்ன ஆடை ஓமான காட்டி அந்த திருமண தம்பதிகளுக்கே அல்லாஹ் கூறிட்டால் சொன்னால், ஆடை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதன் ஆடை சாதாரண ஆடை உடுத்தி கொண்டு ஒரு திருமணத்துக்கு போகின்றான், அவனை யாரும் மதிக்கவில்லை. அதே மனிதன் மீண்டும் வந்து ஒரு ஆடை வண்ணாத்திலே அவன் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு உடுத்தி கொண்டு வருகிறான், இப்படி ஏற்பட்ட மதிப்பு இருக்கிறது. ஆடைக்கு உண்டான மதிப்பு வேறு எதுக்கும் கிடையாது. அதைத்தான் அது அந்த ஆடையுடைய அசராத்து கல்புக்குள்ளே படுபாயினால் அதுவும் உண்டாகும். எப்படி என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூரியக்கார உலகத்திலே போட்டி விழும் பொழுது தன்னுடைய அல்கா, தன்னுடைய அசாயை போட்டார்கள். அது பாம்பாக மாறி எல்லாருடைய பாம்பையும் முழுங்கிவிட்டது. அப்பொழுது அந்த எல்லோத்துக்கும் அல்லாஹ் ஈமானை கொடுத்தான். ஏன் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆடையை போன்று அவர்கள் எல்லாம் அணிந்து வந்தார்கள். அந்த ஆடையை அவர்கள் அணிந்து வந்தனால் என்னுடைய ஹபீப் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடுத்தி வந்த ஆடையை போன்று அவர்கள் உடுத்திருக்கிறார்களே என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு அல்லாஹ் ஈமானை கொடுத்தால் சொன்னால், அந்த லிபாஸ் என்ற ஆடைக்கு மிகப்பெரிய உயர்ந்த ஆடையாக இருக்கிறது. இங்கே மாணவர்கள் பட்டமாக இருக்கின்றார்கள். நேற்று வரைக்கும் எப்படி இருந்தார்களோ அது வேறு விஷயம். இன்றைக்கு ஆடை என்னும் சின்னத்தை கையிலே கொடுத்ததற்கு பின்னால் அவருக்கு ஒரு மாற்றம் வரும். தக்வாவுடைய வாழ்க்கை அவர்களுக்கு வந்துவிடும். நேற்று வரைக்கும் ஒழுங்கா தொழுதார்களா அல்ல தொழுகவில்லையா, ஒழுங்கா பாடம் பார்த்தார்களா பாடம் பார்க்கவில்லையா, தனியாக கிரும செய்தார்களா கிரும செய்யவில்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வாங்கக்கூடிய கையில் வாங்கக்கூடிய இந்த சின்னத்தை வாங்கியதுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய மாற்றம் இருக்கிறதே, அது அலாதியானது. எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த ஆடையை போட்டோடனே பார்வை வந்து விட்டதோ, அதே போன்று கல்வி என்னும் ஞானத்துடைய பார்வை இந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் அல்லாஹ் கொடுத்துடுவான் என்பதற்காக வேண்டித்தான் கூடிய ஜமாத்தார்கள் அனைவரும் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆடை கொடுக்க சொன்னால் எல்லோரும் சேர்ந்து இவர்களை சமுதாயத்துக்கு ஒப்படைக்கின்றோம், சமுதாயத்திற்கு அவர்களுக்கு வழிகாட்டியெல்லாம் ஆக்குகின்றோம். அந்த கவலை அவர்களுக்கு இனிமேல் வந்துவிடும். அவர்கள் நடையிலையும் அவருடைய பேச்சிலையும் அவருடைய பார்வையிலையும் எல்லாத்திலும் யார் பார்த்தாலும் கூட இவர் ஒரு ஆலிம், சமுதாயத்துக்கு சேவை செய்யக்கூடியவர் என்ற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த ஆடை அவர்களுக்கு இப்போது கொடுக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நேரம் குறைவாக இருப்பதற்கு காரணத்தினால் சீக்கிரமாக பகல் வந்து விட்டதினால் இதோடு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் இவர்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பையும் கொடுத்து இல்முடைய ஞானத்தையும் திறந்துவிட்டு கண்டிப்பான வாழ்க்கையாக வாழ்வதற்கும் நல்ல இல்மோடு வாழ்வதற்கும் தக்குவாவுடைய வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த ஆடையின் மூலமாக அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்துடுவானாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரிக்கான திருவிழா. அல்லாஹு தாலா இந்த நாளை மிகச்சிறந்த நன்னாளாக அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. மரியாதைக்குரிய நம்முடைய கல்லூரியினுடைய மூத்த பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்கள் ஆடை சார்ந்த விளக்கங்களை சொன்னாங்க. ஆள் பாதி ஆடை பாதி. அல்ஹம்துலில்லாஹ், வெகு தூரத்திலிருந்து நம்முடைய மிகச்சிறந்த வசீகரிக்கும் குரல் கொண்ட தாஜுதீன் ஹாஜியார் அவங்க வந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில் நம்ம சூடாக டீ குடிக்கிற நேரத்தில் நம்முடைய செவிக்கும் ஹாஜியார் அவங்க அழகான ஒரு பாடல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோடீஸ்வரரை பார்த்து என் வாரிசுன்னு சொல்லலை, கொடை வள்ளலை பார்த்து சொல்லலை. ஆனால் குர்ஆனை நெஞ்சிலே தாங்கிய உங்களை போன்ற உலமா பெருமக்கள், நடமாடும் குர்ஆன்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்றான். மன்னவனாம் இறைவன் அன்பு உள்ளவர் மட்டும் மார்க்க கல்வி பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் கிட்டும் என்று அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் அந்த பாக்கியத்தை கொடுத்தான். அந்த அடிப்படையில் உங்கள் சபையிலே அமர்ந்திருப்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். கைத்தடியால் செங்கடல் பிளந்து கொண்டது, வீரல் காட்டியதும் வெண்ணிலவு ரெண்டாயானது, கல்லெறிந்து யானையை அபாபில் கொன்றது, அந்த கையெறிந்த மண்ணுக்கந்த ஆற்றல் வந்தது, காலப்போக்கில் அற்புதங்கள் காலமாகுது, காலப்போக்கில் அற்புதங்கள் காலமாகுது, எல்லா காலங்களை தாண்டி குர்ஆன் வாழுகின்றது. பலல் குலா பிகமாலிஹி கஷஃபத் துஜா பிஜமாலிஹி ஹஸனத் ஜமீஉ ஹிஸாலிஹி சல்லு அலைஹி வ ஆலிஹி பலல் குலா பிகமாலிஹி கஷஃபத் துஜா பிஜமாலிஹி. காவலனை கண்ட கண்கள் யாருடையது? பிலால் கருப்பை ரசித்த நபி கண்கள் தானது. அரிசில் நடந்த கால்கள் யாருடையது? அன்னை ஆமினார் முத்தம் பதித்த பாதம் தானது. ஜிபுரையில் கட்டி கொண்ட மேனியாரது? ஜிபுரையில் கட்டி கொண்ட மேனியாரது? மூமின் முத்தமிட எங்கும் சுத்த மேனிதானது. பலல் العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله بلغ العلا بكماله كشف الدجى بجماله. குர்ஆனை எரிச்சு பல பார்த்திருக்கிறோம். கலவரங்கள்ல பள்ளிவாசல்ல இடிக்கப்பட்டு அந்த குர்ஆனை கிழித்து அன்னோசிலப்பட்டவர்களுடைய நிலைமையெல்லாம் துன்யாவில் பார்த்தோம். எப்படி இருந்தாலும் சரி, உங்களை போன்ற உலமாக்கள் அது ஜாரியாகிட்டு கியாமத்தினாருங்க அழிக்கவும் முடியாது. நீரிலும் நெருப்பிலும் அழியாதது, நீட்டிய வாளுக்கும் பணியாதது, பாரினில் ஒரு மறை இல்லாமலே பாவிகள் அழித்தாலும் செல்லாதது, தேறிய ஹாஃபீஸ்கள் நெஞ்சத்திலே அது உண்டு, தேறிய ஹாஃபீஸ்கள் நெஞ்சத்திலே அது உண்டு, திரும்பவும் மலர்ந்திடும் அல் குர்ஆன், திரும்பவும் மலர்ந்திடும் அல் குர்ஆன், ஹீரா குகைதனிலே சீராய் பிறந்ததம்மா, பாரெங்கும் ஒளி பெறவே கொடையாக வந்ததம்மா, கருத்துக்கு விருந்தாகும் திருமறையே, கல்புக்கு மருந்தாகும் அருள்மறையே, ஹீரா குகைதனிலே சீராய் பிறந்ததம்மா. மலை மீது இறக்கி வச்சா சுக்குநூறா போட்டுன்னு சொன்னாங்களே, அந்த தாங்கக்கூடிய இதயத்தை கொடுத்து அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இந்த சபையில வந்து அமைவது, வந்து அமர்வதே பெரிய ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சபையையும் இந்த கல்லூரியுடைய சேவைகளையும் இதற்கு உதவி உழைக்கின்ற உஸ்தாதுமார்களையும் இதற்காக உடலால் பொருளால் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஈருலகத்திலும் ஆபாதான வாழ்க்கையை தந்தல் புரிவானாக. தந்த வாய்ப்பு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் இப்பொழுது ஆடை வழங்கும் நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. எப்பொழுதும் பெரும்பாலும் நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருமக்களின் கரத்தினால் ஏழாவது சும்ரா பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு ஆடை வழங்கப்படும். ஆனால் வெளியூரிலிருந்து நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அவங்கள கௌரவப்படுத்தும் விதமாகவும் கண்ணியப்படுத்தும் விதமாகவும் அவங்களுடைய கரத்தில் பிள்ளைங்க வாங்குறத நாங்கள் ஆசிரியர்கள் பெருமையாக கருதுகிறோம். எனவே வெளியில் இருக்கிற உலமாக்கள் உள்ளே வந்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நேற்று இரவு சொன்னது போல 8 மாணவர்கள் நூரானி சனது பெறவிருக்கிறார்கள். அந்த 8 மாணவர்கள் அல்லாமல் 5 மாணவர்கள் ஹாஃபில் சனதும் 2 பெண் ஹாஃபிலாக்கள் ஹாஃபிலா பட்டம் பெற இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆடை வழங்கும் அந்த நிகழ்ச்சியின் துவக்கமாய் முதல் முதலாக பாலக்காடு அங்கு அந்த பகுதியினுடைய ஜமாத் உலமா சபையினுடைய பொறுப்பாளராகவும் தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி முகமது இலியாஸ் பாக்கவி ஹசரத் அவர்கள் அவங்களுடைய பொற்கரங்களால் நூரானி சனது பெறவிருக்கிற சேலம் ஆசாத் நகர் பள்ளிவாசலினுடைய ஆசாத் நகர் சாதிக் அலி பாய் அவர்களுடைய மகனார் முகமது அபுல் ஹசன் ஷாதலி. அதே பாலக்காட்டிலிருந்து எங்களுடைய காலத்தில் எங்களுக்கு சீனியர் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி உமர் ஹத்தாப் தாவூதி ஹசரத் அவர்கள், இம்தாதி ஹசரத் அவர்கள், அவர்களுடைய பொற்கரங்களால் பள்ளப்பட்டியை சார்ந்த கலீலுர் ரஹ்மான் தாவூதி அவர்களுடைய மகனார் TK Syed Abdul Hakeem ஆடை பெறுகிறார். நெல்லிக்குப்பத்தில் பணி செய்து வருகிற எங்களுடைய காலத்தில் எங்களுக்கு சீனியராக இருந்த மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் அப்துல் சலாம் தாவூதி ஹசரத் அவர்களுடைய கரத்தால் அதே ஈரோடு அக்ரஹாரம் அஹ்மது சித்திக் ஹசரத் அவர்களுடைய மகனார் ஏ முகமது உக்காஷா ஆடை பெறுகிறார். எங்களுடைய காலத்தில் சீனியராக ஓதிக்கொண்டிருந்த மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி முகமது ஹுசைன் கனி தாவூதி ஹசரத் அவங்க வந்திருக்கிறாங்க. ஹசரத் அவர்களுடைய பொற்கரங்களால் திருப்பூர் தாராபுரத்தை சார்ந்த சர்தார் முகமது அவர்களுடைய மகனார் எஸ் சிக்கந்தர் ஹயாத்னு ஆடை பெறுவார். நம்முடைய மஹல்லாவாசி சென்னையிலே தொழிலதிபராய் இருந்து வருகிற மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அப்துல் ஃபத்தாஹ் அலிம் ஹசரத் அவங்க வாங்க. நீங்கள் எப்போவுமே தஹஜத்துக்கே வந்துடுவாங்க ஹசரத் எப்போவுமே. அவங்களுடைய பொற்கரங்களால் உமர் ஹத்தாப் இம்தாதி அவர்களுடைய மகனார் PU Zainul Abideen ஆடை பெறுகிறார். எங்களுடைய நண்பர் சமகால தோழர் மரியாதைக்குரிய அப்துல் குத்தூஸ் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் இன்னும் ஒன்று இருக்கா? நூர் ஷாஹித் அவர்கள், முகமது ஹபீப் நூர் ஹபீப் அவர்கள் சொன்னது. அஸ்கர் அலி முகமது புதுச்சேரி ஹபீபுர் ரஹ்மான் அவர்களுடைய மகனார் முகமது இத்ரீஸ், நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் மூத்த பேராசிரியர் அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவருடைய கரங்களால் பெறுகிறார். ஆசாத் நகர் முகமது நூர் இன்ஜினியர் அவர்களுடைய மகனார் நூர் ஷாஹித் பெறுகிறார். இதை நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் மரியாதைக்குரிய நூர் முகமது சிராஜி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். முகமது நூர் சிராஜி ஹசரத் அவர்கள். அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு கொடுக்கும்போது வேற யார் இருக்காங்களா? அது மாதிரி வெளியிலேருந்து உள்ள உலமாக்கள் ஹாஃபில் சனது பெறுறவங்க இருக்காங்க. இது இல்லாமல் பெண் ஹாஃபிலாக்கள் இருக்காங்க. ஹாஃபில் சனது சேலம் ஜலகண்டாபுரம் முகமது முஸ்தபா அவர்களுடைய மகனார் முகமது அர்ஷத் அவர் ஆடை பெறுகிறார். இதை நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் மரியாதைக்குரிய இமாம் முகமது சாபிர் அலி சிராஜி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். சேலம் ஆசாத் நகர் இஸ்மாயில் பாய் அவர்களுடைய மகன் ஐ முகமது தல்ஹா, இதை நம்முடைய கல்லூரியின் துணை முதல்வர் ஜே ஏ நைனார் முகமது பாக்கவி அவர்கள் வழங்குவார்கள். மரியாதைக்குரிய அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள் அடுத்த ஆடையை ஆசாத் நகர் சேலம் முகமது ரஃபீக் அவர்களுடைய மகனார் எம் ஷேக் ஆதம், நம்முடைய முன்னாள் இமாமினுடைய பேரர். நம்முடைய சேலம் சூரமங்கலம் நம்முடைய ஜே நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்களுடைய மகன் ஷஃபீக்குர் ரஹ்மான், இவருக்கு நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் முகமது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள்.
கரூர் பள்ளப்பட்டி KS Sirajuddin அவர்களுடைய மகனார் எஸ் லுக்மான் அர்ஷத். அதை நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் ரஃபியுத்தீன் பாக்வி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். ஹாஃபிலா சனது பெறுகிற இரண்டு மாணவிகள், ஒன்று நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் ஏ முகமது ரஃபியுத்தீன் பாக்கவி அவர்களுடைய மகளார் MR Raheeqa அவர்களுக்கு நம்முடைய ஜமாத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஹாரூன் ஹாஜியார் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்த பரிசை தாமரப்பாடி மதரசாவினுடைய நிர்வாகி அவங்க பெறுறவங்க. அடுத்த பரிசை நம்முடைய ஜமாத்தினுடைய தலைவர் பொறுப்பாளர் ரஹீம் பாய் அவர்கள் வழங்குவார்கள். இது முகமது ஜக்கரியா சாஹிப் அவர்களுடைய மகளார். அந்த பரிசை ஹசரத் அவங்களும் முகமது ஜக்கரியா சாஹிப் வந்திருக்காங்களா? சரி, ஹசரத் அவர்கள் பெறுவார்கள். எம் ஆமிரா நாஹித், ஹாஃபிலா எம் ஆமிரா நாஹித் ஹசரத். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து தொடர்ந்து ஜல்சாவினுடைய நிகழ்ச்சிகள் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். உரிய நேரத்தில் மாணவர்கள் தயாராகி ஜமாத்தார்களும் உரிய நேரத்தில் வருகை தந்தால் அதிகமான கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உரிய நேரத்தில் மதரசாவினுடைய எல்லா நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்று விருந்துபச்சாரங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது இருப்பதால் உரிய நேரத்தில் துவக்கப்பட்டு உரிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும். ஜமாத்தார்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நமக்கு வெளியிலிருந்து வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய மூத்த ஆலிம் முகமது இலியாஸ் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டம் நிறைவு பெறும். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. اللهم اجعل صباحنا هذا صباحا مباركا من الخير قريبا وعن الشر بعيدا لا خاسئا ولا خاسرا ولا محروما برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك تعلم ذنوبنا وذنوب آبائنا وأمهاتنا وأساتذتنا وتلاميذنا ومن أوصانا بالدعاء ومن أعاننا لهذا المعهد فاغفرها يا غفار الذنوب برحمتك يا أرحم الراحمين.
وتعلم عيوبنا وعيوبهم فاسترها يا ستار العيوب برحمتك يا أرحم الراحمين. وتعلم حوائجنا وحوائجهم فاقضها يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين. وتعلم مهماتنا ومهماتهم فاكفها يا كافي المهمات برحمتك يا أرحم الراحمين. وتعلم مصيباتنا ومصيباتهم فادفعها يا دافع المصيبات برحمتك يا أرحم الراحمين. وتعلم بلياتنا وبلياتهم فادفعها يا دافع البليات برحمتك يا أرحم الراحمين. وتعلم أمراضنا وأمراضهم فاشفها يا شافي الأمراض برحمتك يا أرحم الراحمين. وتعلم ديوننا وديونهم فاقضها يا قاضي الديون برحمتك يا أرحم الراحمين. وتعلم أعداءنا وأعداءهم فاقهرها يا قاهر الأعداء برحمتك يا أرحم الراحمين. اللهم عند انقضاء آجالنا وتوفنا مسلمين وألحقنا بالصالحين. اللهم ربنا وقنا شر الظالمين وشر الحاسدين وشر الماكرين وشر المنافقين وشر الساحرين وشر الخلائق كلهم أجمعين، ونبهنا عن نومة الغافلين. اللهم اجعل علماءنا وأمراءنا وأساتذتنا وتلاميذنا وأولادنا من خدمائك المقبولين عندك برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لنا فيما نحن فيه برحمتك يا أرحم الراحمين. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا واغفر أهلنا وعيالنا وأقاربنا وأساتذتنا ومن أوصانا بالدعاء وتلاميذنا وأولادنا من الشرور والآفات والأمراض المعدية والفقر والفاقة ومكر الماكرين وخيانة الخائنين برحمتك يا أرحم الراحمين. اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين برحمتك يا أرحم الراحمين. اللهم شتت شملهم، اللهم مزق جمعهم، اللهم شتت آراهم وزلزل أقدامهم برحمتك يا أرحم الراحمين. اللهم اهدنا واهدهم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم آت الصحة والسلامة والعافية لنا ولعبيدك المريضين برحمتك يا أرحم الراحمين. اللهم يسر عسيرنا وسهل أمورنا وقل حوائجنا وبلغ آمالنا وطول أعمارنا وسع أرزاقنا وأد ديوننا واشف أمراضنا برحمتك يا أرحم الراحمين.
اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا أديته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها وأديتها برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من الآفات والمصيبات والبليات في الليل والنهار برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من شر كل ذي شر أنت آخذ من ناصيته برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من سوء القضاء وشماتة الأعداء وسوء الخاتمة برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من ذهاب الدولة وتغير النعمة وتحويل العافية ومن غلبة الشكاوة برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من عذاب القبر وفجأة الموت برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من ميتة السوء وسيء الأسقام برحمتك يا أرحم الراحمين. اللهم نجنا مما نخاف ونحذر برحمتك يا أرحم الراحمين. يا حي يا قيوم برحمتك نستغيث ولا تسلط علينا من لا يرحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا وقنا شر ما قضيت. اللهم ربنا وقنا شر ما قضيت. اللهم ربنا وقنا شر ما قضيت برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربيانا صغارا. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما. اللهم لا تجعل فينا ولا معنا ولا منا شقيا ولا مطرودا ولا محروما برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم تقبل منا دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.